குருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்வடி கோதினச்சார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தர ஹோதாய நித்தியமங்கலம். ஜாய்கந்த் ஜாய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கு இறைவா போட்டுகிற ஸ்ரீராம சாஸ்திரம் sri aandal vastu கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் எங்க சார் இருக்கீங்க அப்படின்னா சூப்பரா இயற்கை காற்று, அற்புதமான காற்று. ஆசியாவிலேயே அதிகமான காற்று வீசக்கூடிய இடம் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை. மேற்கு தொடர்ச்சி மலையில கிளைமேட் செம்மையா இருக்கு. வாழ்க்கையில நம்ம வந்து இந்த இடங்களை அனுபவிக்கணும். அற்புதமான விஷயத்தை அனுபவிக்கணும். மேற்கு தொடர்ச்சி மலை ரம்மியமான மலை, நிச்சயமா ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். காற்று ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது. நம்ம நான் இங்கே லைவ் போடலான்னு பார்த்தா ஒன்றும் கேட்கவே கேட்காத. அதனால நிச்சயமா நம்ம வண்டியில உட்காந்துட்டு போவேல பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, சரியான காற்று, பயங்கர காற்று. காற்று ஆசியாவிலே அற்புதமான காற்றை வீசுது. சூப்பராக இருக்கு உண்மையிலேயே. நான் மேற்கு தொடர்ச்சி மலை வந்திருக்கேன். இப்போ நீங்கள் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை அழகை பாருங்க. ரொம்ப ரம்மியமான விஷயம். அதாவது வாழ்க்கையில பெரிய அதாவது பெரிய இது வேணும் அப்படின்னா நிச்சயமா. என் ஃபோனுங்கண்ணா, ஏன் இன்னொரு ஃபோனுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. செம்ம காற்று. அதான் சொன்னாங்க, ஆசியாவிலே அதிகமான காற்று வீசக்கூடிய பகுதி தான் நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை. நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, வெளியில இருந்து நான் லைவ் போடலான்னு பார்த்தேன், காற்று ஆளா தூக்கிட மாட்டிருக்கு ஜம்முன்னு. அற்புதமான கிளைமேட் சீசனு நல்லா சூப்பராக இருக்குது. ரொம்ப சூப்பரான விஷயம். நிச்சயமாக வாழ்க்கையில் நம்ம இது மாதிரி இடங்கள்ல நம்ம நிச்சயமாக இடம் வாங்கும்பொழுது நம்ம வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். நிச்சயமாக நான் என்னுடைய கிளைண்ட் ரெண்டு பேர் வந்தாங்க, கூப்பிட்டு வந்து காமிச்சேன். காமிச்சிட்டு அவங்கள அவங்க கிளம்பி போயிட்டாங்க. சரி அப்படியே போயிட்டு நல்லா ஜம்முன்னு இட்லியை போய் நல்லா சாப்பிட்டுவிட்டு நான் சூப்பராக வந்துட்டுருக்கேன். சரி அப்படியே தூறல் சாரல் அற்புதமான விஷயத்தை உருவாக்குது. நல்லா இருக்கு. கிளைமேட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுதான் மேற்கு தொடர்ச்சி மலை. ஏன் சார் இந்த மேற்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்கிறீங்க அப்படின்னா, இங்கே ஸ்டார்ட் ஆகுது இப்போ தான் மலை. இந்த இடத்து வழியாக தான். வேறு சைடில் வாங்கும் பொழுது தென்கிழக்கு உயரமாக போயிடும், வடமேற்கும் உயரமாக போயிடும். அப்புறம் இது அப்போ அங்கே மேற்கு இருக்கும், ஆனால் தென்கிழக்கு உயரமாக இருக்கும், வடமேற்கும் உயரமாக இருக்கும். இதுதான் பார்க்கணும் நீங்கள். நிச்சயமாக நம்ம பார்க்கக்கூடிய பதிவில் இந்த இடத்துல ஏன் நம்ம வாங்கினா, நம்ம ஏபிசி வந்து இந்த இடத்துல தான் வாழ்றாரு. சொக்கத்தங்கம் வாழக்கூடிய சொர்க்க பூமி அப்படின்னு சொல்லக்கூடிய பதிவு தான் இந்த பகுதி. இங்கே தான் நம்ம நிச்சயமாக நம்மளும் இடம் வாங்கணும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம இங்கே வாங்கும்பொழுது நம்ம வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். இயற்கை கொஞ்சம் அழகு, அதாவது நம்ம சொல்லலாம் வாயால், இந்த இடத்துல வந்து இங்கே உள்ள அழகை ரசித்து பார்த்தா தான் தெரியும். அப்போ இதுதான் உண்மையான விஷயம் நான் சொல்கிறதுல. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து நம்ம நம்ம வந்து உணர்ந்து பார்க்கணும். இப்போ நம்ம வீ வீடியோவில் பார்க்குறீங்க, அது வேற. இருந்தாலும் வாழ்க்கையில் இது போன்ற இடங்களை நம்ம நேராக வந்து பார்த்து இந்த இயற்கை காற்று, சூரிய வெளிச்சம், அதே மாதிரி இந்த நீர், குடிநீர், இந்த இந்த தண்ணி வந்து மூலிகை தண்ணி அட்டகாசமாக இருக்குது. தண்ணி ரொம்ப சூப்பராக இருக்குது நிச்சயமாக. ஏன்னா இது போன்ற இயற்கை அழகு கொஞ்சக்கூடிய இடங்கள்ல நீங்கள் வந்து இடம் வாங்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, மேற்கு தொடர்ச்சி மலை ஆசியாவிலே அதிகமான காற்றை வீசக்கூடிய அற்புதமான இடம் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை. இந்த மேற்கு தொடர்ச்சி மலை இந்தியாவுக்கே மேற்கு தொடர்ச்சி மலை. உண்மையிலே சொல்கிறேன், இந்தியாவுடைய மேற்கு தொடர்ச்சி மலை இந்தியாவினுடைய இந்தியாவே இன்னைக்கு மிகப்பெரிய வல்லரசா மாற்றக்கூடிய வல்லமை பொருந்திய மலை எதுனா இந்த மேற்கு தொடர்ச்சி மலை தான். ஏன்னா ஒரு பில்டிங்கில் வந்து மேற்கும் தெற்கும் உயரமாக இருக்கும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, சின்ன சின்ன விஷயம் பெரிய மாற்றம், பெரிய வெற்றி. அப்போ இதுதான் உண்மையான விஷயம் நான் சொல்கிறக்கூடிய பதிவில். இப்போ வந்து நம்ம மத்தளம்பாறை, மத்தளம்பாறையில் தான் நம்ம ஸ்ரீதர் வேம்பு ஐயா இருக்காங்க, அவங்களுடைய கம்பெனி இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து பழைய குற்றாலம் போக போகிறோம். அற்புதமான விஷயம். வாழ்க்கையில் நம்ம சின்ன சின்ன விஷயம் பார்க்கும்பொழுது நல்லாயிருக்கும். ஒவ்வொருத்தரும் என்ன சார் சொல்ல போகிறீங்க இன்றைக்கி ஸ்ரீராம் வாசாசனம்? நிச்சயமாக இன்றைக்கி வந்து திருச்செந்தூர் அன்னதானம், அன்னப்பிரசாதம் ஆயிரம் போலீஸ்காரங்க கொண்டு வந்து இறக்கிட்டாங்களாம். யாருக்குமே விஐபி பாஸ் இல்லைங்கிறாங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல நிச்சயமாக. அப்போ நம்ம அமைதியாக போய் கடலில் குளிச்சுட்டு சாமியை கும்பிட்டு வந்துட வேண்டியதுதான் உண்மையான விஷயம். நான் சொல்கிறதெல்லாம் நல்ல பதிவு நிச்சயமாக. அதே மாதிரி இப்போ பதினோரு மணிக்கு அண்ணன் வந்து மலைமேல் பார்வதி வந்துட போகிறாரு. அவர் வந்துடுவார். பாருங்கள், அற்புதமான விஷயம். இப்போ பாருங்கள், அழகாக பாருங்கள், செம்ம அழகு. என்ன அழகுப்பா. நீ போகணும், நீ உரம் போ. அப்படியே குற்றாலம் வந்தால் ஜாலியாக பார். நான் ஏன் வாழ்க்கை மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வந்த வாழ்வு அட்டகாசமான வாழ்க்கை. செம்ம சீசன், செம்ம சீசன். அப்படியே அள்ளிக்கிட்டு போகுது தண்ணி. உண்மையிலே இந்த புல்லட் ரோடெலாம் போகிறாங்க பாருங்க. ரொம்ப அற்புதமான இயற்கை சூழல் மலை. ரொம்ப செம்மையாக இருக்குது வாழ்க்கையில், சூப்பரான விஷயம். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, அங்கிட்டு காட்டுறேன் போய் உங்களுக்கு. செம்மையாக இருக்குது, செம்ம சீசன், செம்ம இது நல்லா இருக்குது, செம்ம கூலிங்கு கிளைமேட்டு, செம்ம செம்ம செம்ம. ஏன்னா இதை அனுபவிச்சு பார்க்கணும். உண்மையாக சொல்கிறேன், அனுபவிக்கிறவன் தான் இதில் வாழ்க்கையில் புத்திசாலி. நான் நான் வந்திருக்கேன், நான் வந்து எவ்வளோ நாள் வந்து இங்கே அனுபவிச்சிருக்கேன். நிச்சயமாக இது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். எப்படின்னா சாரல் போட்டுக்கிட்டே இருக்குது, இயற்கை சாரல், அழகான சாரல். சரிங்க சார், இப்போ இந்த இடத்துல என்ன சார் விஷயம் இருக்குது நீங்கள் சொல்லுங்கள் சார் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? நிச்சயமாக எப்படின்னா, ஒத்தது ஒத்ததை ஈர்க்கும். நீங்கள் வந்து த தூங்கி எழுந்தோன்னா நமக்கு பணம் தரணும், கடன் வரணும் அப்படின்னு நினைக்கல, அந்த கடனை தான் உருவாக்கும். அப்போ அதுதான் உண்மை. இதே விஷயம் ஒரு இடத்துல நல்ல விஷயம் நடக்கும் பொழுது நம்ம நிச்சயமாக நல்லதை மனசார நினைக்கும் பொழுது நமக்கு நூறு சதவீதம் நல்லது நடக்கும். நான் சொல்கிற பதிவு உண்மையான பதிவு தான். இப்போ இது இடம் வாங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது மாற்றம் தெரியுதா அப்படின்னா, நிச்சயமாக இடம் வாங்கினவங்களுக்கு தான் மாற்றம் தெரியும். நான் சொல்கிறது இது ஒரு பெரிய வெற்றிகரமான செயல், வெற்றியின் சின்னம், வெற்றி. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, சின்ன சின்ன விஷயந்தான் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். பெரிய லெவலில் நான் ஜெயிச்சு அப்பா டக்கரா போகிறேங்கிறதெல்லாம் அது ஒரு பக்கத்து இருந்தாலும், இந்த இடம் நம்ம அங்கேயே போயிடலாம். நான் ஏன்னா இங்கே நிப் நிற்க இங்கே நிப்பாட்டுங்க பார்ப்போம், போயிருங்க. நான் தெரியுதான்னு பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக செம்ம மலை அங்கே பாருங்க, அற்புதமான மலைகள். எங்கே சார் அண்ணன் வீடு இருக்குது, இதில் அண்ணன் இடம் எங்கே சார் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? காரை பாருங்க, வரி எடுத்து போகுது. உண்மையிலே ரொம்ப சூப்பரான விஷயம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடு தான் அண்ணனோட வீடு.
இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அண்ணனோட வீடு. இதுதான் மேற்கு தொடர்ச்சி மலை. நான் சொன்ன பதிவு நீங்கள் நினைக்கலாம் எப்படின்னா, ரொம்ப ரம்மியமான விஷயம். வாழ்க்கை நிம்மதி, நிறைவு, மகிழ்ச்சி, ஆனந்தம் எல்லாமே கிடைக்கக்கூடிய விஷயம் விஷயம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அண்ணனோட வீடு பார்க்குறீங்க. இப்போ மலைகளை பாருங்க எப்படி இருக்கு சொல்லி. செம்ம கிளைமேட், ரொம்ப சூப்பராக இருக்கு. நிச்சயமா வாழ்க்கையில இது போன்ற இடங்கள்ல நம்ம இடம் வாங்கும்போது நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்போ இந்த ரெ ரெண்டு ஒயிட் பில்டிங் பார்க்குறீங்க நீங்கள், ஆமாம் பாருங்க, இந்த ரெண்டு ஒயிட் பில்டிங்கில் இந்த பில்டிங் தான் அண்ணன். மலைகள் எப்படி இருக்கு பாருங்க, பயங்கரமாக இருக்கு பாருங்க. ஏழு மலை அப்படியே சூப்பராக, ஏழு மலையா மலை, ஏழு மலை இருக்கு இந்த இடத்துல. மலைகளை பாருங்க, நிறைய இதுல விஷயம் இருக்கு உண்மையிலே. அப்ப இயற்கையான காற்று, ஆரோக்கியமான விஷயம் வாழ்க்கையில, நிம்மதியான, நிறைவான, மகிழ்ச்சியா இருக்கணும். வாழ்ற வாழ்க்கை நிம்மதியா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும். நிச்சயமா நான் சொல்லக்கூடிய பதிவு ரொம்ப அற்புதமான பதிவு, ரொம்ப சூப்பரான இடம் உங்களுக்காக நான் காமிச்சிருக்கேன். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, வாழ்க்கையில ரொம்ப சிறப்பான விஷயத்தை பயன்படுத்தணும் அப்படின்னா நிச்சயமா பெரிய மாற்றத்தை உணருங்க, வெற்றியை உணருங்க. நான் சொல்லக்கூடிய பதிவு அற்புதமான பதிவு. நம்ம வாழ்கிற வாழ்க்கை காலத்துல நிம்மதியா, நிறைவா, மகிழ்ச்சியா வாழும் பொழுது நம்ம வாழ்க்கை ரொம்ப சூப்பரா இருக்கும். நிச்சயமா சூப்பர் கிளைமேட்டு, செம்ம கிளைமேட்டு. நிச்சயமா வேல்வாசத்தாங்க போய் லைவ் போடுறேன். ரொம்ப ஹாப்பியா இருக்கு நிச்சயமா. இன்னைக்கு ரொம்ப சூப்பரான இடம். வாழ்க்கையில நம்ம குடும்பத்துல யாரை யாரை சம்பாதிக்க போறோம்? நிச்சயமா நம்ம யாரை யாரை வச்சு சம்பாதிக்க போறோம்? அப்ப நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்றதுக்கு அற்புதமான மேற்கு தொடர்ச்சி மலை. இன்னைக்கு நம்ம ஸ்ரீதர் வேம்பு ஐயா வந்து பெரிய வளர்ச்சிக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மேற்கு தொடர்ச்சி மலை மத்தளம்பாறையில தான் இருக்கார் அவர் கம்பெனி. இது மாதிரி எண்ணற்ற பேர்களை சொல்லலாம். இதுதான் உண்மை. இந்த வருஷத்துல முனைவர் ஆண்டாள் பி சொக்கலிங்க ஐயாவும் நிச்சயமா இடத்த பிடிச்சிருவாரு.
இடத்த பிடிப்பார், பிடிச்சிட்டார், பிடிக்க போறார். இதுதான் உண்மை. அப்போ எப்படி ஸ்ரீதர் வேம்பையா எப்படி ஜம்முன்னு பெரிய லெவலில் இருக்காங்களோ அது மாதிரி நம்ம டாக்டர் பி, அதாவது முனைவர் ஆண்டாள் பி சொக்கலிங்காவும் பெரிய லெவலில் வந்துடுவார். ஏன்னா இந்த இடம் இந்த மாதிரி அமைப்பை ஏற்படுது. நான் இங்கே பெரிய பெரிய இந்த இடத்துல வாழ்கிறவங்கள, இந்த மனை வாங்கினவங்கெல்லாம், மனை வச்சிருக்கவங்களாம் பெரிய ஆள். ஆசியாவிலே பெரிய பணக்காரங்க, குவைத்தில் பெரிய ஆள், ஆயிரம் பெரிய பெரிய ஆள். அப்போ நான் இங்கே வாழ்கிற வாழ்க்கையே எல்லாருமே பெரிய ஆட்கள் தான் வாழ்கிறாங்க. அப்போ அடுத்த போயஸ் கார்டன் எதுன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக முனைவர் ஏபிசி இருக்கக்கூடிய இடம் தான் நிச்சயமாக சொக்கு வாழக்கூடிய சூப்பரான சொக்க தங்கமான இடம். உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப அற்புதமான இடம். ஏன்னா இது வந்து நம்ம நினச்சிக்கலாம், ரொம்ப சூப்பரான விஷயம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு தான். இப்போ நம்ம என்ன பார்க்கறோம்னா, இதுதான் பழைய குற்றாலம். சூப்பராக தண்ணி ஊற்றுது. போகலாம். நிறையா வண்டியை விட்டாங்க. சீசன் செம்ம சீசனு அள்ளிக்கிட்டு போகுது. அக்கா பலாச்சோளம் விற்கிது, நவாப்பழம் விற்கிது, எல்லாம் விற்கிறாங்க. தம்பி பலாச்சோளம் விற்கிறான். நிறைய பேர் விற்க ஆரம்பிச்சாங்க. நொங்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் இப்போ சாப்பிட்றதுக்கு போயிருந்தேன். ரொம்ப சூப்பரான விஷயம். டாக்டர் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லுங்க. நான் எங்கள் சைட்டுக்கு போகிறேன். நான் எங்கள் சைட்டுக்கு போகிறோம். நான் எங்கள் சைட்டுக்கு போகிறோம். டாக்டர் டாக்டர் ஓகே.
சரி, வண்டி நிக்க ஏற வேண்டாம், ஏற வேண்டாம், வண்டி நிக்க.
ரொம்ப சூப்பரான இடம். இங்கே இந்த இடத்துல டோல் பூத் இருக்குது. நிச்சயமாக இங்கே டோல் பூத்து. தலைவரா தலைவரா ஆ ஆ போலாம் போலாம் போலாம்.
ஆ சரி, ரைட்டு, பார்ப்போம்.
எல்லாத்தையும் நம்ம கரெக்ட் பண்ணி வச்சுக்கணும். <laughs> அந்த நம்ம நம்ம யாருக்குமே எங்கேயுமே ஒரு விஷயங்கள்லாம் செய்யும் பொழுது இப்போ டோல் நிற்கலை, நம்மளை அனுப்பிச்சி விட்ருவாங்க. இதுதான் உண்மை. இப்போ கிளைமேட்டை பாருங்கள், செம்ம கிளைமேட்டு. உண்மையிலே சொல்கிறேன், செம்மையாக இருக்குது. அருமையான கிளைமேட்டு, செம்மையாக இருக்குது. இப்போ மேற்கு தொடர்ச்சி மலை, இங்கெல்லாம் ரிசார்ட் இருக்குது நிறையா. உண்மையிலே நிச்சயமாக.
ரொம்ப அமைதியான இடம். முதல்ல அமைதியின் சொரூபம் தான் சொல்லலாம். இந்த மாதிரி கிளைமேட் சீசனுக்கு நான் ஒரு காலத்தில் ஏங்குனது உண்டு. இங்கே நாற்பது வருஷம் முன்னாடி குற்றாலமே தவமாக தவமாக கிடந்த இடம். உண்மையிலே எனக்கு இதுதான் இசக்கி, இந்த சூப்பராக இசக்கி, இவரோட இசக்கி எம்எல்ஏ, இவர் ஆளுங்கட்சி எம்எல்ஏ. நம்ம சூப்பரான நம்ம ரிசார்ட்லாம் நிறையா இருக்குது இங்கே ஏரியாவில். ஏன் நான் இந்த மாதிரி விஷயத்த உங்கள்கிட்ட பதிவிடுறேன் அப்படின்னா, நம்ம வந்து வாழணும் வாழ்க்கையில். அதாவது இயற்கை மரணமாக இருக்கணும் நிச்சயமாக. அந்த துர்மரணங்கிற விஷயம் இல்லாமல் வாழ்ந்து முடிந்த மரணமாக இருக்கணும். அதுதான் ஒரு மனிதனை மென்மேலும் உயரக்கூடிய வைக்கக்கூடிய விஷயம், அற்புதமான விஷயம். அப்போ இயற்கை மரணமாக இருக்கிறது தான் நம்ம ரொம்ப சிறப்பான விஷயம். இது நம்ம தலைவர் வந்ததுக்கப்புறம் ஆன் the வேல ஒரே நாளில் ஏழு டிரான்ஸ்ஃபார்ம் போட்டு இங்கே நமக்கு டுவெண்ட்டி ஃபோர் கரண்ட்டு கொடுத்துட்டாங்க. இது ஒரு பெரிய மகா மகா அதாவது இமாலய வெற்றின்னு சொல்லலாம். இங்கே உள்ள ஈபியில் உள்ளவங்களாம் மிரண்டு போன விஷயம். ரொம்ப நாளாக கனவாக இருந்த இடத்துல நிச்சயமாக இது எப்படி சார் சாத்தியமாச்சு, எப்படி சாத்தியக்கூறாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. உண்மையிலே ரொம்ப சூப்பரான விஷயந்தான். நம்ம வந்து இப்போ நம்ம ஏரியாக்குள்ளே நுழையிறோம். உண்மையிலே சொல்கிறேன், வாழ்க்கையில் இது போன்ற இடங்கள்ல நம்ம வாழும் பொழுது வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதாவது ஆனந்தமாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை ஆசியாவிலேயே அதிகமான காற்றை உருவாக்கக்கூடிய, அதிகமான காற்றை வீசக்கூடிய, அதிகமான அதாவது ஆரோக்கியமான காற்றை வீசக்கூடிய அற்புதமான இடம்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இந்த மேற்கு தொடர்ச்சி மலை. இப்போ இந்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கு தான் நம்ம வந்துட்டு இருக்கோம். இப்போ மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் சூப்பராக இருக்குது. நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம். நம்ம வந்து என்ட்ரன்ஸு இதில் நமக்கு பேரிகேட்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. இப்போ மழை வேற ஜம்முன்னு பெய்யுது. ஸோ தூத்த போடுது. க கண்ணாடியில் தெரியுது பாருங்க. சீ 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 சீன்னு ரவுண்டில் போய் இப்போ பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. சூப்பராக செம்மையாக இருக்கும். இது இப்போ எப்படின்னா, இந்த இந்த பலாப்பழம்னு சொல்கிறத விட இந்த பலாப்பழம் சுவையை உணர்ற மாதிரி, மாம்பழம்னு சொல்கிறத விட மாம்பழம் சுவையை சுவைச்சு பார்க்குற மாதிரி அப்படி இருக்குது. உண்மையிலேயே சொல்கிறேன், அற்புதம் அற்புதம் அற்புதம். இது ஒரு பெரிய ரவுண்டான இருக்குது பாருங்க. இது அற்புதமான ரவுண்டானா. இது வந்து விளையாட்டு பார்க்கு, சூப்பராக செம்மையாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஜம்முன்னு இந்த இடத்துல தான் அண்ணன் வாழ்கிறாரு.
ரொம்ப சூப்பர் மழை அப்படியே அடிச்சு ஊத்துது. ஆஹா, welcome welcome welcome. மழை பெய்யுது, <laughs> மழை பெய்யுதுங்களா சார்? பாருங்க, கண்ணாடியில் பாருங்க தெரியும் மழை பெய்யுது, அடிச்சு ஊத்துது. சூப்பர் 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 கிளைமேட், செம்ம கிளைமேட். மேற்கு தொடர்ச்சி மலை, அசால்ட்டான மலை இல்லை, ஆனந்தமான மலை, செம்ம மலை, சூப்பரா இருக்கு. வாழ்க்கையில பெரிய மாற்றம் வேணும், வெற்றி வேணும்னா நிச்சயமா மேற்கு தொடர்ச்சி மலை ரகசியங்கள். அடிச்சு ஊத்துது, அடிக்குது மழை. சவுண்ட பாருங்க, சட சட. மேலே செல்போனே நனைஞ்சிருச்சு. ரொம்ப சூப்பரா இருக்கு. வேல்வாசாஸ்திரம் ஒரு லைவ் போட்டுதான்னு இருக்கேன். நிச்சயமா நல்ல இந்த மலையை பாருங்க, ஜம்முன்னு அப்படியே மழை பெய்யுற மாதிரி கிளாஸ்ல போடுங்க, அந்த இது போடுங்க போடுங்க. அப்படியே சில்லுன்னு இருக்கு காத்து, சில்லு காத்து, சில்லு காத்து, சூப்பரா இருக்கு. பெரிய மாற்றம், பெரிய வெற்றி. நிச்சயமா மேற்கு தொடர்ச்சி மலையில இடம் வேணும் அப்படின்னா நூறு சதவீதம் கால் பண்ணுங்க. எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும், வெற்றியை உருவாக்கும். தூத்த உளுந்துருச்சு, புரிஞ்சிருச்சு. ரொம்ப சூப்பரா இருக்கு. அடிக்குதியா, அட்டகாசமா இருக்கு, செம்மையா இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலை இதுதான் உண்மையிலே சொல்றேன். இதுக்கு இது அப்படியே இந்தியாவே கன்வெர்ட் பண்ணி அப்படியே கொண்டு போகும் இந்த மலை. ரொம்ப சூப்பரான விஷயம். ம் நீங்கள் இது இந்த மாதிரி இடங்கள்ல உங்களுக்கு இடம் வேணும் அப்படின்னா நிச்சயமாக எனக்கு கால் பண்ணுங்க. Seven three three nine one two four double two four. இப்போ இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இருந்து கொள்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
வீடியோவில் லைட்டாக வந்துட்டு.